om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan நான் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் திடீர் திடீர்னு பல மாற்றங்கள் நிகழப்போகுது. காரணம் இல்லாமல் நான் வாக்கே கொடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட உனக்கு நான் சத்தியம் சிட்டு சொல்கிறேன்னா அது எப்படி தவறாக நடக்கும்? நான் சொன்ன சொல் மாறவும் மாட்டேன், வாக்கு மீறவும் மாட்டேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் பல நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில நிகழ்த்தணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போ உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையே ஒரு நாடகம்தானே. வாழ்க்கைங்கிற இந்த நாடகத்தில் நீ பார்ப்பது எல்லாமே வெறும் கனவுகள் தான். கொஞ்ச நாள் கழிச்சு கண்ணை திறந்து பார்த்தீன்னா நடந்த எல்லாமே மாயை போலவும் மறைப்பதும் அற்புதம் போலவும் உனக்கு தோன்றும். ஆமியன் செல்வமே, இத்தனை நாளாக நடந்த மாயைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கும், இத்தனை நாளாக நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வர்றதுக்கும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நான் நிகழ்த்த போகிறேன். அது இன்னும் பத்தே நிமிஷத்தில் உனக்கு அதற்கான முடிவுகளை காட்ட தான் போகுது. இந்த போலியான உலகம் உன் கண்களை கட்டி வச்சிருக்கு. மாயை நிறைந்த உலகத்திலிருந்து உன் கண்களை திறந்து பாரு. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உண்மையையும் உண்மையான மனிதர்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பியேன் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய சிகரம். அதை அடையணும்னா வெறும் நம்பிக்கை படிகள் மட்டும் போதாது. நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட உன் உழைப்பும் மிக வலிமையாக இருக்கணும். உன் வாழ்க்கையில நீ இழந்த அனைத்தும் உன்னை சுற்றி இருக்கும் போலியான மனிதர்கள்னு எல்லாத்தையுமே நீ எல்லா விதத்திலும் புரிஞ்சுக்க போற. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதுக்கு காரணமே இந்த உலக வாழ்க்கையை மனிதர்களையும் புரிஞ்சுக்கிறதுக்காக நீ கொடுத்த விலைதான். அதனால நடந்ததை நினச்சி கண்ணீர் சிந்தி உன் வாழ்க்கையை வீணடிக்காத. இனிமே உன் வாழ்க்கையில எதை செஞ்சாலும் திருப்திகரமாக செய்ய ஆரம்பி. அதுதானே உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். யாரையும் நம்பாம நீயாகவே முடிவெடு. உன்னை இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைக்கு ஆளாக்கியவர்களை ஒருபோதுமே மனசுல நினைக்காத. உனக்கு பிடிக்காதவங்களையும் உனக்கு பிடிக்காத விஷயத்தையும் கண்டுகொள்ளாமல் தேவையான விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்து. வேண்டாத விஷயத்திலும் அடுத்தவர் வீட்டு பிரச்சனையிலையும் தலையிடாம நீ வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணுமோ அதில் தலையிட்டு அதற்கான விஷயங்களை சரி செஞ்சு வாழ்க்கை பாதையில வெற்றி பெற தயாராகு. எப்பொழுதுமே நீ போற பாதையும் உன்னுடைய கவனமும் வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே.
முடிவே இல்லாத பாதையில் நான் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறேன். என் வாழ்க்கையில் எந்த முடிவும் வரலை, எந்த நல்லதும் நடக்கலை. எப்போதான் இதெல்லாம் நடக்குமோ, எப்போ என் கஷ்டமான வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்குமோன்னு நினச்சி நீ கவலைப்படாத. உனக்காக முடிவில் நிச்சயமாக இந்த murugan நான் இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பவுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. முன்னெல்லாம் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு பேசாமல் போயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பேசுனாதான் சண்டையே வருது. சண்டை போட்டு பேசாமல் இருக்கிற காலம் போய் இப்போ பேசுனா சண்டை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருக்கும் காலத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. காலமும் சூழ்நிலையும் எப்படிலாம் மாறுது பார்த்தியா? உன் வாழ்க்கையில வரக்கூடிய இக்கட்டான இந்த சூழ்நிலைகள்ல உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலியான உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கோ. யார் உன்கிட்ட உண்மையான அன்போடும் அக்கறையோடும் பாசத்தோடும் பேசுகிறாங்க, யார் நடிச்சுக்கிட்டு அன்பா இருக்கிறது போல பகல் வேஷம் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டினாலே நீ பெருசா ஏமாற மாட்டே என் செல்வமே. முதல்ல உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவி. பகலும் இரவும் எல்லாமே மாறி போய் உன் வாழ்க்கையை அழகாக ஆகும்படி நான் உனக்கு தொறா துணையாக இருப்பேன். பொறாமையில் யாரையும் வீழ்த்த நினைச்சா நீ தான் நிம்மதியிலிருந்து தவிப்பாய். எனக்கு நல்லா தெரியும், நீ என்னதான் நல்ல பிள்ளையா இருந்தாலும் உன் மனசுல சில நேரங்கள்ல சில பேர் மீது போட்டி எண்ணமும் பொறாமை குணமும் வருது. அதை என்ன சொல்றதுன்னு எனக்கே புரியல. அடுத்தவங்களை பார்க்கும்போது இவங்க நல்லா இருக்காங்களே, இவங்களை போல வாழ்க்கை நமக்கு அமையலையே, இவங்களை போல நமக்கு கொடுப்பினை இல்லையேன்னு வாழ்க்கையை பற்றிய போட்டியும் பொறாமை எண்ணமும் தானே. இதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. யாருக்கு எதை கொடுக்கணும், என்ன கொடுத்தா அவங்க வாழ்க்கை சரியா இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு பார்த்து பார்த்து தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கைய நீ நினச்சதை விட நீ யாரை பார்த்து யோசிக்கிறியோ அவங்கள விட மிக சிறப்பாக உயர்வானதாக அமைக்கணும்னு நான் முடிவெடுத்து வச்சிருக்கேன் என் செல்வமே. எப்பவுமே நீ எல்லாருக்கும் முன்னால நல்லா சந்தோஷமா சிறப்பா பேரும் புகழும் பெற்று பெருமையோட வாழணும்னு நினைக்கிற. யாருக்கிட்டையும் உன்னை விட்டு கொடுக்காத உனக்கு துணையாக உறவு நல்ல உறவா இருக்கணும்னு நினைக்கிற. ஆனா உனக்கு கிடைக்கிறது எல்லாமே சட்டுன்னு உன்னை உதறிட்டு சண்டை போட்டு போற உறவுகளாகவும் சொந்தக்காரர்களாகவும் இருக்காங்களே, நமக்கு மட்டும் ஏன் சொந்தக்காரவங்க இப்படி இருக்காங்கன்னு யோசிக்காத, கவலைப்படாத. ஆண்டாண்டு காலத்திற்கும் உன் ஆயுள் முழுமைக்கும் உனக்கு துணையாக உனக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடிய murugan உன் கூடவே தான் இருக்கிறேன் என் செல்வமே. அது விட்டுட்டு அருகதை இல்லாத மனிதர்களிடத்தில் அன்பு பாசம் செலுத்திட்டு அவங்க கொஞ்சம் கூட அன்பா இல்லை பாசமா இல்லை நான் ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லாத. நல்ல வேளை இந்த அளவில் நான் தப்பிச்சிட்டேன்னு மகிழ்ச்சியாக இரு. காலத்தின் சூழ்நிலையால் சில சந்தர்ப்பங்களில் நீ விமர்சனத்திற்கு உள்ளாகலாம். யாராவது உன்னை ஏதாவது குறை சொல்லலாம். நீயும் எத்தனையோ பேரை பற்றி விமர்சிக்கிறாய் தானே.
நீ மட்டும் யாரை பற்றியும் பேசாம, யார் வாழ்க்கையை பற்றியும் பேசாமலா இருக்க? பக்கத்து வீடு, எதிர் வீடு, கூட பழகுறவங்க, கூட படிக்கிறவங்க, ஆஃபி அலுவலகத்தில் கூட உள்ளவர்கள்னு நீயும் அடுத்தவர்களை பற்றி விமர்சிப்பது போல உன்னையும் சில மனிதர்கள் விமர்சனங்களுக்கு உள்ளாக்குகிறார்கள். அது உன்னை முடக்கிவிடும் வலிமை உள்ளதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. விமர்சனங்களுக்கு எப்போதுமே பதில் சொல்லிக்கிட்டும் நீ குறை சொல்லிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத விட யார் என்னை நோக்கி என்ன விமர்சனம் வச்சாலும் கவலை இல்லைன்னு கடந்து போகக்கூடிய அளவுக்கு தெளிவான பிள்ளையாக இருந்திடு என் செல்வமே. எப்பவுமே ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா இன்னும் இன்னும் பிரச்சனைகள் தானே வரும். அதற்கு பதிலாக அதை விட்டு ஒதுங்கி விலகி நின்னா அது எப்படி மறந்து போயிரும்னு உனக்கே தெரியாது. காலம் போகிற போக்கில் எல்லாருமே அதை கடந்து மறந்து அவங்க அவங்க வாழ்க்கையில் இருக்கிறத பார்த்துட்டு வாழ்றது தான் இந்த உலகம். அதை விட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிர்த்து பேசுறதும் சண்டை போடுறதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எது உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தடுக்கிறனோ, எது உனக்கு கிடைக்கலையோ அதை சரின்னு ஏற்றுக்க பழகு. ஏதாவது நீ ஆசைப்பட்டது கிடைச்சாலும் அதற்காக மகிழ்வாய் சந்தோஷமாய் அனுபவிக்க பழகு. எது கிடைக்குதோ ஏற்றுக்கோ, கிடைக்காததையும் புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கலைன்னா அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை உருவாக்குன்றதுக்காக தான் அதை உன் கைகளில் நான் கொடுக்கலன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில சிரிச்சுக்கிட்டே நடக்கக்கூடிய உன் வாழ்க்கை எவ்வளவு துன்பமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய புன்னகையின் பின்னால் யார்கிட்டையும் சொல்ல முடியாத வலியும் வேதனையும் கஷ்டமும் துயரமும் இருப்பது கூட எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே என் செல்வமே. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு முருகா, என்ன செய்யறதுனே தெரியலன்னு நம்பிக்கை இழந்து நிற்கும் நேரங்கள்ல உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். எப்போதுமே உன் மனநலனில் நீ அக்கறையோட இருக்க பழகிக்கோ. சில சமயங்கள்ல நீ அடுத்தவங்க மேல அதிக அக்கறை காட்டுவதையும் கூட புரிஞ்சுக்காம சில மனிதர்கள் உன்னை அலட்சியப்படுத்த தான் செய்வாங்க. அப்படி நீ அக்கறையோடு பேசும் வார்த்தைகளுக்கு அர்த்தமில்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்களை விட்டு விலகி நில்லு. உன்னை புரிஞ்சவங்களுக்கு மட்டுமே உன்னுடைய அக்கறை வார்த்தைகளை பரிசாக கொடு. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க, உன் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டவங்க நீ அன்பா ஆறுதலா அக்கறையா பேசும்போது அதை பொக்கிஷம் போல நினச்சி உன் பாசத்தை புரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் அக்கறை கொண்ட வார்த்தைகளை சேமித்து அன்பையும் பாசத்தையும் தேவையான இடங்கள்ல மட்டும் நீ செலவு செய்யன்னு சொல்கிறேன். இப்படி உன்னை புரிஞ்சுக்கிட்ட மனிதர்களிடத்தில் நீ பேசும்போது உனக்கும் மனசு அமைதியாக நிம்மதியாக இருக்கும். புரியாத மனிதர்களோடு பேசும்போது அவங்க இன்னுமே கூட உன்னை காயப்படுத்தும்படி எதையாவது சொல்லவும் செய்யவும் தான் செய்வாங்க. நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பவுமே குழந்தைகளிடம் இருக்கும் முதிர்வுத்தனத்தை ரசிக்கிற நீ முதிர்ந்தவர்களிடம் வயது கூட உள்ளவங்க கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைத்தனத்தை ஏன் ரசிக்க மறுக்கிற?
உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குன அம்மாவும் அப்பாவும் முதியவர்கள் ஆகும்போது அவங்க குழந்தைய போல மனநிலையோட மாறத்தான் செய்வாங்க. சின்ன சின்ன விஷயங்களை அவங்க அறியாம தெரியாம செய்யும்போது அவர்களுக்கு குழந்தைத்தனம் வந்துருச்சுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ வளர்ந்த குழந்தைய ஆயிட்டங்கிறதுக்காக உன்னை பெத்தவங்க பெரியவங்களாவே இருக்கணும்னு யோசிக்காம அவர்கள் குழந்தைகளாக மாறி சில விஷயங்களை அப்பாவித்தனமாக செய்யும்போது அவங்கள திட்டாம அவங்க மேல கோவிச்சுக்காம உண்மை என்னங்கிறத புரிஞ்சுக்கோ. அம்மா அப்பா எவ்வளவு பெரியவங்களா வளர்ந்தாலும் உன்னை குழந்தையாகத்தான் நினைக்கக்கூடிய உன்னத உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த பெருந்தன்மையான மனசு வளர்ந்த குழந்தையான உனக்கு இல்லாம போயிடக்கூடாது. உன்னை பெத்தவங்க உன் கூட இருக்கும்போதே அவர்களை இன்பமாய் மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுக்கிட்டு நீயும் உன் வாழ்க்கைக்கு புண்ணியங்களை சேர்த்துக்கோ. பெத்தவங்களை பொறுமையா பொறுப்பா பார்க்குற பிள்ளைகளுக்கு நான் முதல்ல உதவி செய்வேன். பெத்தவங்களை நல்லா வச்சுக்கிறவங்கள நானும் நல்லா வச்சுக்குவேன். அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். பெற்றவர்களை பார்த்துக்கிற புண்ணியம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. உனக்கு அது கிடைச்சதுன்னா அதை சந்தோஷமா செய். அதன் மூலமாக உன் வாழ்க்கை நிச்சயம் உயரும். நல்ல மேம்பாட்டோடும் முன்னேற்றத்தோடும் நீ நிம்மதியாக வாழுவாய் என் செல்வமே.